இந்த நாட்களை நோன்பு வைக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்பு நோன்பொயிப்பது ஹராம் ஏன் ஈதுடையதில்லை ஈதுடைய நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பது நாளும் நோன்போய்ப்பது சுன்னாவா நம்ம முஸ்லிம் மஹிமகுள்ள அலிமை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறேன் முஸ்லிம் மஹிமகுள்ள அவர்கள் சொன்னார்கள் ஆயிஷா ரதி அல்லாஹுனு அவர்கள் கூறுவதாக மாற அயிது ரசூல் அல்லாஹ் அல்லாஹ் அழகுவ செல்லம் சாய்மன் கப்து கொஞ்சம் குழப்பமா வரும் புரிய போய்ச்சி

துல் ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாளும் எப்போதும் நொண்டை விட்டதில்லை ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா இளமாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்றது என்பதை சொல்லுகிறோம் அயல்மை புரிந்து கொள்வதுடைய அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது அழுஷா ரதியெல்லாம் அப்படின்னு சொல்லுகிறார்கள் முதல் இரண்டு அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை

அப்படியும் இல்லை என்றால் ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் உறுதிப்படுத்துபவர் மறதியிலோ அல்லது இட்டுக்கட்டப்பட்ட நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹருடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய தூதர் ஐஷா இல்லாமல் இருந்து இருக்கலாம் ஆனால் ஹசர் அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மரதையில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் நுன்பு வைத்தால் ஹதீது தான் உயர்ந்து தர முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய உடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்போது நாளும் நுன்பு வைப்பது சொன்னார் யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது சொன்ன பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம் நோன்புடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும் அல்லாஹுடைய பாதையில் ஒருவர் அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைத்தால் ப அது அல்லாஹ் அனி நாரி செபைபா சரீபா என்றால் ஆம் அல்லாஹ்னுடைய தூதசுல்லாஹு அணிவசல்ல சின்ன ஆகல் அல்லாஹவுடைய பாதையில் அல்லாஹவுடைய முகத்தை நாடி ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால்

அரசாவுடைய நாள் தான் அரசாவுடைய நாளில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவான் தெரியாது அல்லாஹ் வருவான் அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் மா இவர்கள் எதை விரும்புகிறார்கள் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் வேறொரு ஹதீசலி அல்லாஹ் ரபுல் அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் ரபுல் அலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த முஸ்லிம்களையும் மூமியங்களையும் அல்லாக்குவாராம்

வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் சொன்னார்கள் துவாக்களில் மிக சிறந்தது அரபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகும் அல்லாஹுடைய துதர் சொல்லா அலி சொல்லம் சொல்லி சொல்லிவிட்டு சொன்னாங்கள் நானும் எனக்கு முன்னால் சென்ற நபிவார்களும் கூறிய வார்த்தைகளில் மிக சிறந்தது எது இல்ல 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 இதுதான் மிகச்சிறந்தது அரபாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய கண்ணியத்துக்குரியவர்களில் இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய மூமின்களாக இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல்லாலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை இமக்கு கொடுப்பான்